பிரம்மாண்டம்ன்ற ஒரு படத்தில் என்னுடைய பதிவும் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் வழக்கமாக பாலா அவர்கள் என்கிட்ட வந்து அந்த ரெண்டு பாடல் எழுதணும்னு சொல்லி கேட்கும் பொழுது நிறைய மொழி மாற்ற படங்களுக்கு நான் எழுதிக்கிட்டு இருப்பேன் நான் அப்படி தான் நினச்சி வந்து இந்த படத்தோடைய பாடல்கள் எழுத ஆரம்பித்தேன் இப்போ இந்த ரெண்டு ட்ரெய்லரையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தையும் ஒரு ஆக்ஷன் பிக்சரையும் நம்ம பார்த்தோம் ஆனால் அதுக்குள்ளே ஒரு ஒரு அழகிய கண்கலங்கக்கூடிய ஒரு ஒரு அழகான ஒரு கதை ஒன்று கண்கலங்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருக்குது அந்த ஒரு அம்மா சாங் ஒன்று வரும் அதில் ரொம்ப பிரமாதமான ஒரு சூழல் ஏன்னா ஒரு ஆக்ஷன் படத்தில் வந்து அப்படி ஒரு கதையும் சுங்களை ஒரு தாய்மையும் ஒரு தம்பியோட பாசத்தையும் அதை விளக்கக்கூடிய அந்த அளவுக்கு அந்த களம் வந்து நான் பிரமிக்க வச்சுச்சு அந்த படம் படம் வந்து அந்த பாட்டும் இந்த பழ படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நம்புகிறேன் அதுக்கு வந்து நான் நன்றி சொல்ல வேண்டியது பாலாவுக்கு தான் என்னென்னு கேட்டிங்கன்னா மொழி மாற்றம் பண்ணதுக்கு பிறகு அந்த வசனம் ஏன்னா இப்போ தான் அண்ணன் பிரபாகரன் அண்ணன் வந்திருக்காரு தெரியும் அவர் எத்தனையோ படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு அப்படி பார்க்கும்பொழுது ஒரு திறமையுள்ள ஒரு பழம் அனுபவம் உள்ள ஒரு எழுத்தாளர் எழுதக்கூடிய அந்த டப்பிங் படத்துங்களுக்கு டயலாக் எழுதுறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா ஏற்கனவே அவங்க மொழியில் எழுதியிருப்பாங்க அந்த ஃபீல் மாறக்கூடாது அந்த உதடு அசைவு வந்து வேறு பக்கம் திசை திரும்பிடக்கூடாது அதே பொருள் கொடுக்கணும் இந்த படத்துக்கு அவ்வளோ அற்புதமாக வந்து வசனம் அமைச்சிருக்காரு பாலாவுக்கு தான் வந்து பாராட்டு கொடுக்கணும் அது இல்லாமல் இதில் வந்து முருகா முழுகா புலி முருகான்னு ஒரு சின்ன பாடலுமே எழுதியிருக்காரு பாடலாசிரியராக இருக்கிறாரு வரவேற்கத்தக்க கூடாது ஏன்னா க்ரியேட்டிவிட்டி யாருக்குள்ள வேணாலும் இருக்கும் ஏன்னா அந்த கதைக்குள்ளே வாழ்ந்திருக்காரு அதனால இந்த ஓப்பன் சாங் எழுதியிருக்காரு இல்லை ரெண்டு பாடல்கள் இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல படங்கள் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்து பெருமாட்டமாக தயாரிக்கக்கூடிய படங்களுக்கே விழா வைக்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்காது ஒரு ட்ரெயிலருக்காக வேண்டி இந்த விழா ஏற்பாடை செஞ்சுருக்கீங்க அதனால் வேண்டி பொதுவாக அந்த விழா ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் மறுபடியும் வந்து தமிழ் சினிமா ஒரு ஒருத்தர் திருவிழா மாதிரி அந்த மக்களை கூப்பிட்டு அதை சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டு இந்த விழா எடுத்துருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஏன்னா இப்போல்லாம் ஆடியோ ரிலீஸுக்கும் சரி ப்ரெஸ் மீட்டு மட்டும் அப்பப்போ இதை வச்சுக்கிறமாதிரி சரி ஆடியோ ரிலீஸுகள் இப்போ காணா போய் ரொம்ப நாள் ஆகுது எப்பயாவது நூறு படங்களில் பத்து படங்கள் மட்டுமே நடந்து கொண்டு இருக்கிறது அப்படி ஒரு ட்ரெய்லர் மட்டுமே ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த விழா வச்சுருக்கீங்க மறுபடியும் ஆரோக்கியமான சினிமாவும் மக்களுக்கான சினிமாவும் வரும்போது மக்கள் வந்து அதை வரவேற்பாங்கிறதுக்கு பாகுபலி வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நம்ப வந்துட்டு இருந்துருக்கு ஏன்னா நல்ல படங்கள் கண்டிப்பாக தியேட்டர்களுக்கு மக்களை அழைத்து செல்லும் என்ற நம்பிக்கை பாகுபலி மீண்டும் கொடுத்துருக்கறது அது வந்து விமர்சனங்கள் இருக்கலாம் பாராட்டுகளுக்கு அதை பற்றி கவலை கிடையாது ஒரு சினிமா ரசிகனை திரையுலகத்திற்கு இழுத்து வருவது நல்ல சினிமா அதை செய்திருக்கிறது பாகுபலி அதையே மறுபடியும் புலிமுருகன் செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது பிரம்மாண்டம் அப்படின்னா அதை இந்த ட்ரைலர் பார்த்துருப்போம் எவ்வளோ பிரமாதமாக இருந்தது எவ்வளோ பிரமாண்டமாக இருந்தது அதுக்கு ரெஃபரன்ஸுங்கிறது வந்து கேடி குஞ்சுமோன் சார் இப்போது திருப்பி என்னென்னா இப்போ தௌசண்ட் குரூர் க்ளப்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க புதுசாக வந்திருக்கு ஸோ அவர் அடுத்தது ஒரு மாதிரி ஒரு படம் பண்ணணும் அது வந்து டென் தௌசண்ட் குரூர் க்ளப்ல ஜாயின் பண்ணணும் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன் சார் நீங்கள் டோன்ட் டு நாட் ஸ்டாப் ப்ரொடியூசிங் ஃபில்ம் சார் ப்ளீஸ் டூ தட் அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ப்ரொடக்ஷங்கிறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பேஷனுக்கு அது ரொம்ப எல்லோராலேயும் முடியாது ஜென்டல்மேன் படம் எடுக்கும்போது அதோடைய ரெவன்யூ என்ன இருக்கக்கூடும் நினச்சி அவர் படம் பண்ணல படம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு பேஷனுக்காக பண்ணார் சேம் இந்த ப்ரொடியூசர் அவங்கள வந்து இந்த புலிமுருகன் எடுக்கும்போது என்ன செலவாகும் இதில் என்ன ரெவென்யூ வரும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணலை அதே மாதிரி வந்து பாகுபலியோட ப்ரொடியூசரும் வந்து இரநூத்தம்பது கோடிக்கு ஃபஸ்ட் காப்பி எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னு டிசைட் பண்ணலை அவங்க வந்து என்ன ஆகும் இதில் என்ன ரெவென்யூ வரும்னு பார்க்கல அவங்க பார்த்ததெல்லாம் படத்தோட பேஷன் தான் அப்படி பேஷனோட பண்ணப்பட்ட படங்கள் எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்த்த விட மிகப்பெரிய கலெக்ஷனை கொடுத்துருக்கு கொடுத்துட்ருக்கு அண்டு இப்படி ஒரு படத்தை தோமிச்சன் தமிச்சன் சார் வந்து பண்ணியிருக்காங்க ரொம்ப பிரமாதம் சார் அண்ட் சாதாரணமாக சிஜியிலே கொஞ்சம் புலியெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இஷ்டத்துக்கு நம்ம திருப்பலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனால் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரிஜினல் புலியை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க ஆடு மாடாதான் பாபான்னு கூப்பிடலாம் இதை எப்படி கூப்பிட்டுருப்பாங்க எங்கே வந்து நின்று இருக்கும் பல நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது ரெண்டாவது புளி கோவப்பட்டுதுன்னா ஏழு எட்டு பத்து பேரை சாப்பிட்டு போயிட்டே இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் ஸோ அது கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க நான் கொச்சினில் இந்த படம் பார்த்தேன் இந்த படம் பார்த்தபோது எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்தது இட் வாஸ் வெரி ஓவர்வெல்மிங் வெளியே வரும்போது வந்து என்னடா அது இவ்வளோ பேர் நல்ல படம் வந்திருக்கு இந்த மாதிரி படங்களில் நம்ம இன்னும் பாட்டாகலையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் நான் ஆனால் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் மூலமாக இந்த படத்துக்கு என்ன பாட்டாக கொடுத்துருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் கூப்பிட்ட ப்ரொடக்ஷனுக்கும் நம்ம ஓனம் ரவி அவர்களுக்கும் அண்ட் அதான் நிறையா அதாவது அந்த பேஷன் இல்லைன்னா வர்றது கஷ்டம் நிறையா தயாரிப்பு கம்பெனி இப்போலாம் வந்து எக்ஸல் ஷீட் தான் ஸ்கிரிப்ட் இருக்காங்க ஸோ அதை மாதிரி இந்த மாதிரி ஸ்கிரிப்டுக்காக உழைச்சாங்கன்னா தே கேன் அச்சீவ் இவன் மோர் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்து பிரம்மாண்டம்னா முதல்ல வந்து நமக்கு சவுத் இந்தியாவில் தெரிவித்தது கேடி குஞ்சுமோன் சார் அவர்கள் தான் அவர்கள் தான் பிரம்மாண்டத்தின் முதல் படைப்பாளி அவரும் இந்த இடத்துல உட்கார்ந்து இந்த படத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதன் பிறகு பார்க்க போனீங்கன்னா நம்ம எல்லாமே பெரிய பெரிய டிக் சக்தி சிதம்பரம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு டைரக்டர் மிகப்பெரிய ஒரு பெரிய தயாலவர் நட்டு சார் அவர்கள் மிகப்பெரிய ஹீரோ மிக மிகப்பெரிய ஒரு கேமராமேன் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து இந்திய உலகத்தை கலக்கிகிட்டு இருக்க மிகப்பெரிய ஒரு கேமராமேன் அவர் மாதிரி டான்ஸ் மாஸ்டர் அந்த இந்த நம்ம ஹீரோ அவர் இது மாதிரி எல்லாருமே எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அளதாக அந்த மேடையில் உட்காந்துருக்காங்க இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தெரிஞ்சிச்சு இடையில் ஒரு படம் பார்க்கும்போது ஒரு மான் வந்து தன்னோடய குட்டி கூட இருந்துச்சு அப்போது ஒரு ரெண்டு புலி விரட்டுச்சு இந்த மான் குட்டியை விரட்டிட்டு புலிக்கிட்ட ஆப்போசிட்டில் போய் ரெண்டு அதுக்கிட்ட மாட்டிக்கிச்சு வேண இந்த பாசங்கிறது அது நம்ம பார்க்கும்போதே கண்ணு கலக் கண்ணு கலங்கிச்சு அளவு ஒரு தியாகம் அது வந்து குழந்தை த தப்பிச்சா போதும் நம்ம சித்துறலாம் அப்படின்னு அந்த உயிரை கொடுத்துச்சு அந்த மாதிரி இந்த படத்தில் முதல் ட்ரெய்லரே தன்னோட பையனை காப்பாற்றுறக்கா இவன் போய் புள்ளிக்கிட்ட மாட்டிக்கிறான் அதே ஃபஸ்ட்டு பெரிய சென்டிமேட் அதாவது மொழிக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய சென்டிமேட் இருக்கும் அந்த சென்டிமேட்டு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அதாவது ஆல்ரெடி கேரளாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றால் கூட தமிழ்நாட்டில் பாகுபலி மாதிரி இல்லை இன்னும் நிறையா சென்டிமெண்ட் இருந்து அதை விட தாண்டி ஒரு வெற்றி பெறங்கிறது இந்த படம் பார்க்கும்போது தெரியுது அதே மாதிரி பாலா சார் வந்து ஒரு சுறுசுறுப்பான ஆள் எப்போமோ வந்து துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருப்பார் எதுக்கு சண்டை போடுறோன்னு கூட தெரியாது போட்டுக்கிட்டே இருப்பார் நியாயமாக இருக்க கூட நியாயமாக போடுவார் அவர் வசனம் வெளியிருக்காரு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா என்ன பேசுகிறதோ அது மாதிரி எழுதியிருக்காரு பாடல் வேற ஒன்று பாட பாடியிருக்காருன்னு சொன்னாங்க ரொம்ப எழுதிருக்கார் சார் எழுதியிருக்காரு நாங்கள் அதுவும் ரொம்ப சந்தோஷம் சினேகன் சார் சொல்லும்போது சொன்னார் அம்மா சாங் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும் நீ படம் பார்க்க ட்ரெய்லர் பார்க்கும்போது பாசத்துக்கான ஒரு படமாக இருக்குது புலிமுருகன் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வந்து பாசத்துக்கு ரொம்ப அடிமையானவங்க எந்த மொழியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து பாசங்கும்போது எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்துற ஒரு மிகப்பெரிய பழமையான மிகப்பெரிய விட்டு கொடுக்கும் தன்மை உள்ளவன் தமிழன் மட்டும்தான் அவன் வந்து இந்த படத்தை நிச்சயமாக பெரிய வெற்றி படமாக ஆக்குவாங்க அதில் எந்த விதமான சந்தோ சந்தேகமும் இல்லை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வேணும் நான் கூட அங்கே ஆடியோ ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க அது அவர் சொன்னார் கோபி அவர்கள் சொல்லும் போய் சொன்னார் அவன் கோபியை பற்றி சொல்லும் வந்தோடனே சாப்பிடுவாங்களாம் போய் வாங்க அப்படின்னாரு எனக்கு ஒரு சாக்கா இருந்துச்சு நான் சாப்பிட்டே எல்லாம் சாப்பிட்டு தானே வந்த மூன்றரை மணிக்கு சாப்பிட சொல்கிறாரு அப்படின்னு நினச்சேன் இப்போ சொல்கிறார் அவரை சாப்பிட சொன்னாரான் அப்புறமாதிரி சொன்னார் வந்திருக்க விஐபியில் அவங்கவுங்க பொசிஷனில் போய் உட்காருங்க அப்படின்னாரு நான் என்னென்னா என் பொசிஷன் நான் என் வீட்டுக்கு தானே போகணும் அப்படின்னு சொன்னேன் என்ன சொன்னார்ன்னு எனக்கு தெரியல அவருக்கு தெரியுதா என்னன்னு தெரில இல்லை எனக்கு தோணுதை சொல்லிட்டேன் மனசில் தோணுதை சொல்லிட்டேன் எல்லாரும் அதை பேசினாங்க இந்த நான் அதை மனசில் தோண சொல்லிட்டேன் மற்ற வந்திருக்க அனைவரும் இந்த படத்தை உண்மையில் எல்லாமே எல்லாமே பெரிய பெரிய ஆள் செல்லவராஜ அண்ணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக மனப்பான்மை உள்ளவர் அவர் உட்காந்துருக்காரு அது மாதிரி டைரக்டரு அவங்க இது மாதிரி எல்லாருமே வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய ஆள் ரெண்டாவது அந்த தம்பியை பற்றி சொல்லி ஆகணும் தம்பி வந்து மொழு மொழுன்னு இருக்காப்புல அவர் பேர் எனக்கு தெரில மொழு மொழின்னு இருக்காது ஆனால் குட்டி பொலிமுருகனுங்கிறது மட்டும் எனக்கு நல்ல நேம் இருக்குது அஜாஸ் அஜாஸ் உண்மையிலே இப்போ வந்து பெரியவங்க நடிக்கிறத விட சின்னவங்க நடிக்கிற மாதிரி நடிக்க முடியாதோங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய திறமையான நடிப்பு அந்த பையன் நடிச்சிருக்காப்புல அந்த பையனுக்கு உண்மையிலே ஒரு பெரிய கைத்தட்டை தட்டலாம் இன்னொரு சந்தோஷம்னா முதல் முதல் நேஷ்னல் அவார்டு ஸ்டண்டு டைரக்டரை கொடுத்துருக்காங்க அது என்னோடய ஸ்டூடெண்ட்டு பீட்டர் கயின் அவன் வந்து குழந்த பையனாக இருக்கும்போது என்கிட்ட வேலை செஞ்சாப்புல கண்டினமாக என்கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் வேலை செஞ்சு மாஸ்டர் என்னைக்கு இந்தியாவிலேயே கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குற ஒரே ஃபைட் மாஸ்டர் அவன் தான் அவ்வளோ பாசமான உள்ளவன் அவன் வந்து திறமை அவ்வளோ திறமை இன்னைக்கு பாகுபலியும் அவன் தான் பண்ணியிருக்கான் புலிமுருகன் அவன் தான் பண்ணியிருக்கான் ரொம்ப சந்தோஷமான விஷயம் நேஷ்னல் அவார்ட் அவனுக்கு கிடச்சிது அவன் பேட்டிருக்கேன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி இந்த இடத்துலேருந்து அவனுக்கு இது இந்த நம்ம புலிமுருகன் ஆடியோ ஃபங்க்ஷனில் என்னோடய வாழ்த்துக்களையும் அவனுக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவங்க அப்பாவே என்கிட்ட தான் வேலை செஞ்சுருந்தார் அப்போ குழந்தையாக வந்துக்கிட்டு இருப்பான் நல்ல திறமை சாரி சு துரு துருன்னு இருப்பான் புலி இவர் நம்ம புலி பாலா மாதிரி இவர் பேர் என்ன பாலா கிடையாது புலி பாலா முதல் என்னங்க பேருந்த ஒரு ஆர்பி பாலா ஆர்பி பாலானி புலிபாலா தான் அவர் இன்றையிலேருந்து மேடையில் சொல்லிட்டேன் புலி பாலானி ஏன்னா புலி மாதிரியே தான் பாஞ்சிக்கிட்டு இருப்பார் எப்போ பார்த்தாலும் ஆனால் சில புலி கொஞ்சம் பதுங்கி பதுங்கி பாய்ங்க அது வந்து நேரே பாஞ்சிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும் இந்த புலி பாலாவுக்கும் அனைவருக்கும் நன்றி கணத்த வழக்கத்தையும் இந்த புலி முருகன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டுமென்ற எண்ணத்தையும் திருட்டு செடி திருட்டு செடி நம்ம சொன்னால் கூட விஷால் சார் வந்து திருட்டு செடிக்காக ரொம்ப மனக்கெட்டு பண்ணுறாரு கூடிய சீக்கிரம் திருட்டு செடியை ஒழிச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது ஒழிச்சால் கூட பாகுபலி திருட்டு செடி வந்தால் கூட மிகப்பெரிய வெற்றி படம் ஏன்னா அது வந்து ஸ்டார் மிகப்பெரிய ஸ்டார் புலி புலிமுருகனும் மிகப்பெரிய ஸ்டார் எல்லா படமும் ஓடணும் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு படம் பெரிய படம் எடுத்தால் தொண்ணூத்தஞ்சு படம் சின்ன படம் தான் அந்த சின்ன படங்களும் இந்த மாதிரி வெற்றியாக வெற்றி வரணும் வெற்றி அடையணும் ஏன்னா எல்லாருமே வந்து ஜெயிக்கணுங்கிறக்காக தான் தன்னோட காசை போட்டு செலவு பண்ணுறாங்க எல்லா படமும் ஓடணும் ஆனாலும் திருட்டு செடி இந்த பென் டிரைவில் படம் பார்க்குறது செல்லில் படம் படம் பார்க்குறது இதுக்கெல்லாம் தகுந்த ஒரு தண்டனை தண்டனைங்கிறத விட இன்னொருத்தர் சொத்த திருடுனா என்னென்ன தண்டனை இருக்கோ அந்த தண்டனை அதை விட மேலே தண்டனை அதை கொடுக்கணும் எல்லோரும் இப்போ வந்து ஒருங்கிணைச்சி ஒரு இணை ஒரு அணியாக திரண்டு இந்த தமிழ் பட உலகத்தில் வந்து திருட்டு செடியோ இல்லை திருட்டுத்தனமாக படம் பார்க்குறது இல்லைங்கிறத கண்டிப்பாக அதை கொண்டு வந்து வரணுங்கிறது என்னோடய நம்பிக்கை புலிமுருகன் மிகப்பெரிய வெற்றி அடையணும் தமிழன் வாழ்க தமிழன் பெல்க தமிழன் பெஞ்சே தீர்வான் ஞாபகம் இருக்கும் கேரளாவில் இந்த படம் பார்த்தேன் இந்த படம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த பையன் அந்த பாஞ்சி வரும்போது இங்கே எப்படி நம்ம கைத்தட்டினமோ அதே மாதிரி கேரளாவில் மோகன்லால் சாருக்கு என்ன கைத்தட்டு உண்டோ அதே கைத்தட்டு இந்த பையனுக்கு கொடுத்தாங்க அப்போவே நினச்சா அந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இட்டு அப்படின்னு இந்த படத்தை தமிழில் போகும் அந்த பாக்கியசாலி யார் அப்படின்னு பல நாளாக நான் நினச்சிட்டே இருந்தேன் ஆனால் அந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்கல பழையபடி மோகன்லால் சாரிக்கு தான் கிடச்சிருக்கு தமிழ்லேயும் அவர் தான் வர்றாரு அதனால் அவருக்கு நம்ம ரெட் கார்பெட் விரிச்சே ஆகணும் பொதுவாக வந்து இந்த படம் இப்போ நீங்கள் பார்த்தா புளி வந்து ஒரிஜினல் புளி கிடையாது அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் கிராஃபிக்ஸ் தான் ஒரு நான் ஒரு படத்தில் வந்து ஒரே ஒரு சீன் புலியை வச்சு எடுக்கிறதுக்கு மலேசியாவுக்கு போய் என்னோடய கேமராமேனாகனுச்சு அங்கே வந்து புளியை வச்சு ஒரே ஒரு நாள் எடுத்து இங்கே வச்சு மேட்ச் பண்ணோம் அதுக்கே தண்ணி குடிச்சிட்டேன் அவ்வளோ கஷ்டம் ஆனால் ஒரு படம் முழுக்க மோகன்லால் சாருக்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டர் புளியை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புளி அந்த பையனை தாண்டி அந்த பாறையில் தொங்குது எங்கேயுமே நமக்கு அந்த கிராஃபிக்ஸுன்ற ஃபீலே இல்லை அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ பிரமாதமாக பிரம்மாண்டமாக பண்ண படம் புலிமுருகன் சரி இந்த பிரம்மாண்ட படத்தை வெளியிடுறதுக்கு யார் அப்படின்னா ஒரே ஆள் பிரம்மாண்டமான டேரக்ட் பிரம்மாண்டமான ப்ரொடியூசர் திரு சார் அவருங்க அவங்களையும் கரெக்டாக கூப்பிட்டாங்க ஸோ அது சில சைனிங்கே தெரியும் சில படத்தோட வைப்ரேஷனு சில இடம் போகும்போது நமக்கு தெரியும் அந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகும்னு சொல்லி இந்த படம் இந்த சைனிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ரெண்டாவது அவர் ஃபஸ்ட்டு பேசவே சொன்னார் இது வந்து சும்மா சிம்பிளாக ட்ரெய்லர் லான்ச்சு ஆடியோ லான்ச்சு இதை விட பிரம்மாண்டமாக பண்ணுறேன்னு சொல்கிறார் அந்த சொல்கிற வார்த்தையே நமக்கு சந்தோஷமாக இருக்குது ஏன்னால் இன்றைக்கி சினிமாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுன்றது விளையாட்டு கிடையாது அதுக்கு என்னென்ன மனக்கடணும் அதுக்கு என்னென்ன வேலை செய்யணும் எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணணும் எத்தனை பேரை இன்வைட் பண்ணணும் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறேன்றது ஸோ ஏன்னா இன்னும் அந்த அந்தளவுக்கு சினிமா இருக்குது அவர் ஜாக்குவார்த்தாங்க சார் சொன்ன மாதிரி இப்போ தேட்டரில் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே பதினோரு மணிக்கே நெட்டில் படம் பார்த்துடுறாங்க எல்லாருமே படம் பார்த்துடுறாங்க நம்ம ஒன்றும் நம்ம உழைப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுது ஆனால் புலிமுருகன் பாகுபலி போன்ற படங்களை அவங்க கண்டிப்பாக நெட்டில் பார்க்க மாட்டாங்க தேட்டருக்கு வருவாங்க அந்தளவுக்கு இது தேட்டரில் தான் பார்க்க முடியும் சீடியில் பார்த்தா வேலைக்காகாது அந்தளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம் இந்த படம் தமிழில் வருவதற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு இந்த ப்ரொடியூசருக்கு இந்த டேரக்டருக்கு அப்புறம் டைலாக் ரைட்டர் திரு ஆர்பி பாலா அவர்களுக்கு இந்த டோட்டல் டீமுக்கும் இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபியூட்டர்ஸ் எல்லாம் இந்த படம் வந்து கொட்ட போகுது திருப்பதிக்கு போனால் லட்டு இந்த படத்தை வாங்கினா துட்டு ஏன்னா இந்த படம் கண்டிப்பாக ஹிட் நன்றி புலிமுருகன் ரிலீஸ் ஆன உடனே இருந்து நம்ம யூஸ்வலாக என்கொயர் பண்ணுற மாதிரி இந்த படத்தை பற்றி என்கரேஜ் பண்ணால் ஃபஸ்ட் வீக் பயங்கர கலெக்ஷன் அப்படின்னு செகண்ட் வீக் பார்த்தா அதை விட பயங்கர கலெக்ஷன் தேர்ட் வீக் பய அதோட சூப்பர் கலெக்ஷன் இப்படி ரிப்போர்ட் வந்துகிட்டே இருந்து சரி ஓகே நம்மளும் போகிறோம் கேரளாக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்த் டே நம்ம கொச்சின் போயிருந்தப்போ நம்ம போய் அந்த படத்தாங்க தியேட்டரில் பார்த்தேன் அதாவது கதை அதுக்கு முன்னாடி கேட்டப்போ நான் நினச்சேன் இது மாதிரி தான் நிறைய தமிழ் படம் வந்திருக்கு தமிழ் படம் கேரளாலேயும் ஓடுது எல்லா படமும் அவங்களும் வாட்ச் பண்ணுறாங்க இந்த படம் ஏன் இவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒரு இன்னும் அதுக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது ஸோ போய் படம் ஜனங்களோட உட்காந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சது ஆக்சுவலி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படத்தை ரசிச்சே ஆகணும் லைக் பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி இருந்தது என்னென்ன ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா அஜாஸ் அஜாஸ் வச்சுட்டு மோகன்லாலோட சின்ன வயசு பண்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை அந்த சீன்லயே நம்மள கட்டி போட்டுரும் அப்படி இன்ட்ரெஸ்டடாக உட்காந்து பார்க்க வைக்கும் அந்த படம் அதாவது எமோஷன் இருக்கா எஸ் மோகன்லால் சரோட பர்ஃபாமன்ஸும் சொல்லவே தேவையில்லை இஸ் அன் கம்ப்ளீட் ஆக்டர்ன்ற மாதிரி ஒவ்வொரு ஷார்ட்டுக்கும் பண்ணிருப்பாரு ஸோ அவரோட இது இருக்கு அண்ட் த்ரூ அவுட் ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா இப்போ வைசாக் எப்படி ஒரு டிரெக்டரோ பீட்டர் பீட்ரையினோட ஃபைட் மாஸ்டரோட ஒர்க்கு வந்துட்டு இந்த படம் எக்ஸ்ட்ராட்னரி ஒர்க் அது ஸோ அதுக்காக தான் நேஷ்னல் அவார்டும் கிடச்சிருக்கு பட் ஸ்டில் த்ரூ அவுட் அது இருக்கும் அந்த அந்த இது நம்மளை ஃபுல் ஃபிலிம் அப்படியே உட்கார வைக்கும் மலையாளத்துலேயே அப்படி உட்கார வைக்கப்பா தமிழில் இந்த படம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி தமிழில் வந்து இப்போ ட்ரெய்லர் உட்காந்து பார்க்கும்போது மலையாள படம் பார்த்த ஃபீலே இல்லாத அளவுக்கு எக்ஸ்ட்ராட்னரியாக அவங்க டப்பிங் பண்ணியிருக்காங்கன்றது கிளியராக புரியுது அவ்வளோ மெனக்கடல் அதில் தெரிஞ்சுது அண்டு மலையாளத்துக்கு சொன்ன மாதிரி இந்த படம் வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படம் ஸோ முதல்ல தயாரிப்பாளர் டோமிச்சன் முழுக்க படம் அவர்களுக்கும் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும் வணக்கம் அண்ட் இந்த படம் நிச்சயமாக தமிழில் ஒரு பெற் பெரிய வெற்றி பெறும் வெற்றி பெறணும் என்ற வாழ்த்துக்களோடு நான் முடிச்சுக்கிறேன் தேங்க்யூ எதிர்பார்க்காம தம்பி மௌன ரேவி என்னை கூப்பிட்டாரு சார் இந்த மாதிரி புலிமுருகன் ட்ரெய்லர் ஃபங்க்ஷன் இருக்க வரணும்னு சொன்னார் நான் சொன்னேன் தம்பி நான் ஜாஸ்தி ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போவதில்லை இப்போ இல்லை நீங்கள் வரணும் இது ஒரு பிரம்மாண்ட படம் தானே நீங்கள் முதல்ல பிரம்மாண்ட படம் எல்லாம் பண்ணியிருக்கேன் இல்லை நான் சொன்னேன் அதோட எல்லாம் பெரிய படம் இது நல்ல நான் வரது இல்லை சார் வரணும்னு சொன்னாலே நான் வந்திருக்கேன் நான் இந்த படம் பார்த்துருக்கேன் இப்போ ட்ரெயிலரு தமிழில் பார்த்துருக்கேன் ரொம்ப பிரமாதமாக இருக்கேன் மோகன்லாலே வச்சு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே நான் படம் பண்ணியிருக்கேன் അന്ന ടൈമിലെല്ലാം നാ ഇത്മാതിരി ഒരു പടം മോഹൻലാൽ പണ എതിർ പാകില്ലേ അത് മാറി എന്നാ റിസ്കെ എടുത്തിട്ട് നാ ര് എടുക്കുന്ന ആൾ തമിഴ്നാട്ടിൽ നാഷോ വന്നിട്ട് നാ നടങ്ങൾ എടുത്തു ജെൻഡിൽമേൻ സൂര്യൻ കാതലൻ രക്ഷകൻ എല്ലാം പടം പേരി പടങ്ങളൊന്ന് വെച്ചിരുക്കോ അതാ തോമിച്ചൻ വന്നിട്ട് മികപ്പിസ് എടുത്ത് മികപ്പ ഒരു പ്രമാണ്ട പടം പണിയത് നാ പാരാട്ട് ഭാരത് മോഹൻലാൽ രണ്ട പ്രമദം നെടിച്ചു അത് മാറി മോഹൻലാലോടെ എതാ പേരാണ് നെടിച്ചത് തമ്പി அவரை நல்லா நடிச்சிருக்கு இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஹிட்டாவதுக்கு நான் வேண்டுகொள்கிறேன் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இந்த த்ரீடியும் வருது தமிழ் நார்மல் பிரிண்டும் வருது எப்படி இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக வந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அதாவது எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் வேறு லாங்குவேஜில் படம் போகணும்னு நான் முதலில் காட்டி கொடுத்துருக்கேன் என்னோட எல்லா படங்களும் தெலுங்கு ஹிந்தி எல்லாம் பண்ணி நான் ரெக்கார்டு காட்டிய ஆள் அது மாதிரி இந்த மலையாளத்து இந்த தமிழில் வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆகணும்னு நான் ப ப்ரா பிரார்த்தனை பண்ணுறேன் இதில் ஒழித்த எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லோரும் பொதுவாக மேடையில் இருந்து ஆரம்பிப்பாங்க மேடையில் இருக்கிறவங்க ஆனால் இந்த மேடை வந்து ஒரு ரொம்ப ஒரு அலங்கார மேடை ஒரு படம் எடுக்கிறதுக்கு தேவையான மெயின் கிராஸில் இருக்கிற அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க அதில் ஒரு டான்ஸ் மாஸ்டர் டேர்ன்டு ஹீரோ ஒரு கேமராமேன் டேன்டு ஹீரோ ஒரு லிரிசிஸ்ட் டேர்ன் ஹீரோ மூணு ஹீரோஸ் வந்து ரொம்ப அழகாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க பிரம்மாண்டத்தை உருவாக்குற குஞ்சுமோன் சார் இன்னைக்கு பிரம்மாண்டத்தை வந்து எடுத்திருக்கிற டோமிச்சன் சார் பிரபாப் ரைட்டர் லரிசிஸ்ட் எல்லாருமே டப்பிங் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட எல்லா கிராஃப்ட்ஸும் என் நட்டி ஒருத்தர் தவிர மற்ற எல்லாரையும் ஹீரோவாக வச்சுக்கிட்டு மற்ற ரெண்டு பேரும் ஹீரோவை வச்சுக்கிட்டு அவங்க ட்ரேடியும் செஞ்சு வச்சுக்கலாம் அவர் மட்டும்தான் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா கேமராமேனாக இருக்கிறதுனால எனிவேஸ் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கம் என் அருமை தம்பி கோபி சொன்ன மாதிரி இது ஒரு டப்பிங் படம் தான் அப்படின்றது போய் டப்பிங் ஆக்சுவலி டப்பிங் படம் டப்பிங் படன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நமக்கு வந்து அது கன்சிடர் பண்ணுறதில்ல ஏன்னா நம்ம எல்லாம் படங்கள் பார்ப்போம் அவ்வளோதான் டப்பிங் படம் அப்படின்னு ஆனால் ஒரு மொழியில் எடுக்கப்பட்ட படத்தை இன்னொரு மொழிக்கு அதனுடைய எசன்ஸ் அதனுடைய கருத்து மாறாமல் அழகு மாறாமல் அந்த எமோஷன்ஸ் மாறாமல் டப்பிங் பண்ணுறதுங்கிறது ஒரு அற்புதமான கலை இது நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்ல இது நிறைய பேர் முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க மருதபரணி சார் ஆரூர்தாஸ் ஐயா இவங்கெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ ஓகே கம்மி சமீபத்தில் டப்பிங் படத்துக்கு பெருமை தேடி கொடுத்த படம் டங்கல் அதுக்கப்புறம் மிகப்பெரிய பெருமை அடையப் போகும் படம் புலிமுருகன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பாலா பாலா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாலா எங்க தலைவர் செல்லூர் சொன்ன மாதிரி தன்னை தானே உருவாக்கி கொள்பவன் செல்ஃப் மேய்ட் மேன் சொல்லுவாங்க கடவுள் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க அந்த கடவுள்லாம் எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டார் எவன் தன்னை தனக்கு எதை தனக்கே ஒருத்தன் ஹெல்ப் பண்ணிக்கிறானோ அவனுக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணுவார் அந்த மாதிரி பாலா ஃப்ரம் ஸ்கிராச் ஒன்றுமே இல்லாமல் இருந்து இன்னைக்கு வந்து சாதாரணமாக வாழ்க்கையை ஆரம்பிச்சு தன்னுடைய கரியர் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹி இஸ் கம் டு த லெவல் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் இது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை ஒரு டப்பிங் யூனியனுக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக எங்கள் இதிலேருந்து நிறைய பேர் சியான் விக்ரம் சியாமன் ஆவறத்துக்கு முன்னாடி டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக இருந்தார் நம்ம விஜய் சேதுபதி இந்த மாதிரி அடுத்து ஒரு தயாரிப்பாளர் எங்கள் அதுலேருந்து வராதில் வராருன்றதுல எனக்கு ரொம்ப பெரிய பெருமை எல்லார் சார்பாகவும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன் அண்ட் அஜாஸ் அஃப்கோர்ஸ் ஐ அண்ட் மென்ஷன் யூ யூ கேன் ஹாவ் அ வெரி பிக் ஃப்யூச்சர் மேன் இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும் ஏன்னா படம் அந்த மாதிரி இட்ஸ் இட்ஸ் காம்பினேஷன் மிகப்பெரிய வெற்றி பெறும் பாலா என்னோடய ஒர்க் பண்ணவர் அவர் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் என்கிட்ட ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படம் இந்த படத்தோடைய எழுத்தாளர் இயக்குனர் அவங்க வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ஸோ இந்த படம் தமிழில் டப் பண்ணோம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணப்போ அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணாங்க அந்த நேரத்தில் நான் வேறு ஒரு படம் ஷூட்டிங்கில் இருந்தேன் அப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு திறமையான எழுத்தாளர் ஏன்னா வந்து இப்போ பாகுபலி படம் இந்த அளவுக்கு பாராட்டப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த படத்திற்கு அவங்க எடுத்துக்கிட்ட மெனக்கடல் டைரக்டர் எந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்காக மெனக்கிட்டாரோ அந்தளவுக்கு அந்த படத்தை வந்து தமிழுக்காக எழுதின மதன் கார்க்கி அவர்களும் மிகப்பெரிய அவருடைய பங்களிப்பை செஞ்சது அந்த படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு தமிழ் சினிமா வெற்றிக்கு ஒரு பெரிய பங்களிப்புன்னு சொல்லலாம் ஸோ எதையுமே செய்யும்போது நாம் வந்து சிறப்பாக செய்யணுன்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வேணும் இதை நம்ம வந்து நம்ம சம்பளத்துக்காக செய்கிறோம் அப்படின்னு இல்லாமல் கால்ஷீட்டுக்காக செய்கிறோம் இல்லாமல் இதை நம்ம சிறப்பாக செய்யணுன்ற ஒரு எண்ணம் வேணும் அது மாதிரி கலைஞர்கள் நடிகர்கள் நிச்சயம் வந்து மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருக்காங்க அந்த வகையில் என்னோட ஒர்க் பண்ணும்போது ஆர்பி பாலா வந்து ஒரு எனக்கு முன்னால் வந்து அவர் வருவார் வந்துட்டு என்னோட ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவார் அதனால் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும் அதனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒருத்தரை இந்த படத்தை வந்து மிகச்சிறப்பாக நீங்கள் நினைக்கிறத விட அதிகமான ஒரு அவுட்புட் கொண்டு வர ஒருத்தர் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லி பாலாவை நான் வந்து அறிமுகப்படுத்தினேன் ஸோ இப்போ அவர் வந்து இந்த படத்தை ரொம்ப நல்ல அந்த படம் நான் பார்த்தேன் இது வந்து இப்போ மலையாளத்தில் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் கிளப்பில் வந்து இந்த படம் இடம்பெற்றுருக்கு மோகன்லால் சாருடைய மிகப்பெரிய வீரியம் அதாவது ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்றத தாண்டி அவருடைய முழு முழு இந்த படத்தில் வந்து அவருடைய மொத்த திறமைகளை இணைஞ்சு அவரை வந்து ஒரு இந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றிக்கு ஒரு அடித்தளமாக மோகன்லால் சாருடைய இந்த பர்ஃபார்மென்ஸ் இந்த படத்தில் இருக்கும் டைரக்டர் சாருடைய கான்ஃபிடெண்ட் வைசாக் சார் ரெண்டு வருட காலம் இந்த படத்துக்காக அவர் எடுத்துக்கிட்டு அவர் மிகப்பெரிய கான்ஃபிடெண்ட்டோடு இந்த படம் இடையில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது ஷூட்டிங் நேரங்களில் அப்போல்லாம் வந்து அவர் கொஞ்சம் கூட இந்த படத்து மேலே இந்த கான்ஃபிடன்ட் மாறாமல் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக உருவாக்குன நோக்கத்தோடய இந்த படத்தை உருவாக்குனாங்க ஃபைட் மாஸ்டர் பீட்டர் ஹெயின் அவருடைய ஒர்க் வந்து நிச்சயமாக ஒரு கடைசி ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு நிச்சயமாக திரையரங்கத்தை அதிர வைக்கக்கூடிய ஒரு ஒர்க்காக இருக்கும் ஸோ எல்லாம் சேர்ந்து மிக திறமையான ஒரு படம் இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு பிரமிப்பாக இருந்தது நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது இதையெல்லாம் தாண்டி தயாரிப்பாளர் தோமச்சன் சார் அவங்க இந்த படத்துக்காக எடுத்திருக்க ரிஸ்க் வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க் அதாவது இந்த படம் வந்து மலையாள சினிமாவில் மிக அதிக பொருட்சலவி தயாரிக்கப்பட்ட ஒரு படம் அதே நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகிற டைமில் இன்றைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நாளைக்கு காலையில் இதோட ரிசல்ட் என்ன இருக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து மிகப்பெரிய துணிச்சலான ஒரு முடிவோடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க ஹண்ட்ரட் கிளப்ஸ் கிளப்பில் இந்த படம் இடம்பெற்றது மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் நிச்சயமாக நண்பர் சினேகன் அவர்கள் சொன்னது மாதிரி இது இன்னொரு பாகுபலி போன்ற ஒரு வெற்றி படமா அப்படின்ற நம்பிக்கை இருக்கு பாலாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் ட்வெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி